Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் ப்ளவுஸு நம்ம வந்து எப்படி ஒரு 20 to 30 நிமிஷத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ இந்த ப்ளவுஸு நான் எத்தனை நிமிஷத்துக்குள்ளார ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். இந்த ப்ளவுஸு நான் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு சரியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 26 நிமிஷம் வந்து ஆச்சு. நமக்கு ஏன் தெரியுமா 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரையும் ஆகுது அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ப்ளவுஸோட சைஸு ப்ளஸ் அதோட மெட்டீரியலை பொறுத்து நமக்கு ஸ்டிச்சிங் டைம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இதுவே நமக்கு சின்ன ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிருவோம். இதுவே கொஞ்சம் பெரிய ப்ளவுஸாக இருந்தது, 40 இன்ச்சு ப்ளவுஸு 40க்கு மேலே இருக்குது அப்படின்னா அது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி அந்த மெட்டீரியல் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ண முடியும். அதுவே வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து அந்த டைமிங்கும் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கிராஸ் பீசஸ் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பட்டி பீஸ் தான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காட்டன் ப்ளவுஸ் தான், மல்டி கலர் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் பீட் பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் நம்மக்கிட்ட இருந்து தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. இப்போ இதுக்கு வந்து நான் அப்படியே வந்து ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு விட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு கிளாத் நம்ம கொடுத்துருக்கோம். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் 2 கிளாத் வந்து எக்ஸ்ட்ராவாக ஸ்டிஃப்னஸ்க்காக வந்து கொடுத்துருக்குது. அப்போ தான் வந்து நமக்கு பட்டி வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ மடிச்சுட்டு நான் வந்து ரெண்டு சைடுமே தெரிகிற மாதிரி ஊசியோட தையலும் குதிரோட தையலையும் போட்டு விட்டுறேன். இது வந்து நான் அப்ராச்மெண்ட்டாக தான் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறதுனால இப்போ நான் அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக இருக்கிற அளவில் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் கரெக்டாக அந்த பட்டி எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் தைக்கிறதுக்கு போக நம்ம வந்து அந்த மாதிரி எல்லாம் விட்டதுக்கப்புறமேலே இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் இடுப்பில் ஒரு 1/4 இன்ச் இறக்கம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறேன். அதனால் பட்டி சைடும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் மட்டும் சேர்த்தி வச்சுட்டு மீதி எல்லாமே கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் தான் வந்து டாட்ஸ் மார்க் பண்ண போகிறோம். டாட்ஸ் மார்க் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே தான். இந்த சைடில் நம்ம வந்து அளவு மார்க் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச் அளவில் கேப் விட்டுட்டு அதுக்கடுத்து தான் வந்து நம்ம வந்து அதோட அளவு வந்து மார்க் பண்ணணும். ஏன்னா அது வந்து நமக்கு தையலில் போயிடும். இப்போ உள் பக்கமாக திருப்ப விட்டுட்டு நீங்கள் வந்து டாட்ஸ் பிடிச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த டாட் வந்து எந்த அளவுலேருந்து எந்த அளவு வரையும் வருது, 1 இன்ச் வருதா 1.25 இன்ச் வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த அளவை அப்படியே வந்து இதில் வந்து வச்சுக்கோங்க. இப்படி நம்ம மடித்து போட்டோம் அப்படின்னா நமக்கு சரியாக வந்து ஷோல்டரோட சென்டரில் வந்து வரணும். அப்போ தான் வந்து நமக்கு கப் ஷேப் வந்து எந்த இடத்துலையுமே எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பக்கம் எப்படி அளவு பிடிச்சிருக்கிறோமோ அதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இந்த ப்ளவுஸை நான் வந்து எப்படி வந்து நீங்கள் அரை மணி நேரத்தில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும். என்ன மாதிரி ப்ராக்டிஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிற ப்ளவுஸோட டைமிங் எவ்வளோ அப்படின்னு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். அதே மாதிரி தான் நானும் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் ஒரு நாளைக்கே வந்து ஒரு ப்ளவுஸு ரெண்டு ப்ளவுஸு அந்த மாதிரி தான் வந்து தைப்பேன். ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் வேலைகள் வந்து அதிகமாக ஆக நான் வந்து இந்த மாதிரியே நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து கண்டிப்பாக கஸ்டமருக்கு முடிச்சு கொடுக்க முடியாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு எப்படியாவது நம்ம வந்து ஸ்டிச்சிங்கோட ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு மைண்டில் வச்சுட்டு ஒவ்வொரு ப்ளவுஸ்க்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த டைமுக்கு நம்ம இதை எடுக்கிறோம், எந்த டைமுக்கு இதை நம்ம முடிக்கிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றுலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பார்த்து பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு 2 இயர்ஸ் பக்கமாக வந்து நான் இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வரையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த டைமிங் வந்து செக் பண்ணிட்டு தான் இருப்பேன். எந்த டைமுக்கு நான் எடுக்கிறேன், எந்த டைமுக்கு நான் முடிக்கிறேன் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு வேளை டைம் தாண்டி நம்ம அதிகமாக தைச்சாலும் நமக்கு வந்து ஒரு இது இருக்கும், எப்படி சொல்கிறது, இந்த டைமுக்குள்ளார நம்ம இந்த வேலையை முடிச்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளார வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எந்த ஒரு இலக்குமே இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளார இந்த வேலையை முடிச்சாகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு இருக்காது. அதுக்காக தான் நீங்கள் அதனால் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணும்போதும் டைமிங் வந்து செக் பண்ணுங்கள். டைமிங் செக் பண்ண ஆரம்பித்து நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே உங்களோட முழு கவனமுமே வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுல தான் வந்து உங்களுக்கு முழு கவனமும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது தேவையில்லாமல் எதுவுமே வந்து என்னோடய கவனத்தை கொண்டு போக மாட்டேன். முழுக்க முழுக்க ஸ்டிச்சிங்கில் மட்டும்தான் இருக்கும். வேணா பார்த்திங்க அப்படின்னா சாங் வேணால் வந்து கேட்பேன். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூவி பார்க்கறது, டிவி பார்க்கறது, இல்லை ஃபோன் பார்த்துட்டே ஸ்டிச் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ண மாட்டேன். அதே மாதிரி வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிக்கிற வரையும் எதுக்காகவும் எந்திரிக்கக்கூடாது. ஒரு ரெஸ்ட் ரூம்க்கோ இல்லை தண்ணி குடிக்கிறதுக்கோ இந்த மாதிரி வந்து எதுக்காகவும் எந்திரிக்கக்கூடாது. இடையில எந்திரிக்கிறப்ப மட்டும்தான், ப்ளவுஸை தைச்சி முடிச்சுட்டு எந்திரிக்கும் போது மட்டும்தான் இந்த ஒர்க் எல்லாமே நான் வந்து பண்ணுவேன். அதனால வந்து ஒரு ப்ளவுஸை தைச்சி முடிக்கிற வரையும் நீங்கள் எழுந்திரிக்கக்கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இடையில நான் வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து எழுந்திரிப்பேன் ஓவர்லாக் போடுறதுக்கு. ஓவர்லாக் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூவாக வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணிக்குவேன். இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக அப்படியே பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களையே அறியாமல் உங்களோட நேரம் வந்து குறையிறத நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அது கண்டிப்பாக வந்து நடக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி நம்ம வந்து நேரத்தை கம்மி பண்ணும்போது இப்போ ஒரு நாள் முழுக்கும் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல ஒரு நாள் முழுசும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உட்காந்துருக்கும் போது நம்ம மிஷினில் உட்கார்றப்போ ஒரு நாளைக்கு 4-5 ப்ளவுஸ் அது வந்து ஆவரேஜாக நம்மளால் தைக்க முடியும். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸு 2 ப்ளவுஸ் தைச்சாலே கழுத்து வலிக்குது, கை வலிக்குது, இடுப்பு வலிக்குது, முதுகு வலிக்குது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து சொல்கிறீங்க. கண்டிப்பாக இது எல்லாமே எனக்கும் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே முட்டுக்காக வந்து உட்காந்து ஒரு 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் அந்த மாதிரி வந்து தைக்கக்கூடாது. பிரித்து பிரித்து வந்து வேலையை வந்து செய்யணும். எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இப்போ வந்து ஒரு 2 ப்ளவுஸ் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு 2 ப்ளவுஸை நீங்கள் வந்து ஃபுல்லாக கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து 3 ப்ளவுஸு அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. இப்போ வந்து ஒரு 1 மந்த்து இல்லை ஒரு 10 நாள் 15 நாள் நம்ம வந்து தொடர்ந்து கண்டினியூவாக டெய்லியும் 3 ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிடணும் அப்படின்னு நினைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போங்க. இப்போ 3 ப்ளவுஸ் இருக்கிற இடத்துல அதுக்கப்புறம் வந்து 4 பண்ணுங்கள், 5 பண்ணுங்கள், அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறப்ப நம்ம வந்து நமக்கு உடம்பும் வந்து அந்தளவுக்கு வந்து டயர்டாக இருக்காது. ஏன்னா நம்ம டெய்லி செய்கிற வேலை தாங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம உடம்ப வந்து அதுக்கு பழக்கப்படுத்துகிறோம். இதுவே நம்ம வந்து ஒரே முட்டுக்காக வந்து நீ வந்து இவ்வளோ வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம உடம்புக்கிட்ட சொன்னாலும் நம்மளால் வந்து முடியவே முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட உடம்பை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, பழக்கப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் டு ஈவினிங் ஒரு டைமிங் வந்து வச்சுக்கோங்க ஸ்டிச்சிங்க்காக. இப்போ மார்னிங் வந்து ஒரு 10 மணி 11 மணிக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ண உக்காரீங்க அப்படின்னா மதியம் வந்து 1 மணி 2 மணி வரையும் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைம்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 ப்ளவுஸ் தைக்கணும் அந்த மாதிரி வந்து கணக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு 2 மணி 3 மணிக்கு மேலே வந்து நீங்கள் வந்து திருப்பியும் ஸ்டிச் பண்ணுறீங்க, லன்ச் டைமை முடிக்கிறீங்க அப்படின்னா முடிச்சுட்டு ஒரு 1 ஹவர் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் கண்டினியூவாக உட்காந்து ஒரு 6 ப்ளவுஸ் 7 ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து பேக் பெயினாக இருக்கும். ஒரு நாள் முடியும், 2 நாள் முடியும், அதுக்கு அடுத்த நாள்லாம் சுத்தமாக முடியாது, நம்ம வந்து படுத்துப்போம். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து தைக்கும் போதே காலையில் ஒரு 3 ப்ளவுஸ் தைக்கிறீங்களா, ஒரு half an hour 1 hour வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க லன்ச் டைமில். இல்லை 1 hour or 2 2 மணி நேரம் நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் நீங்கள் வந்து அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யும்போது உங்களோட எனர்ஜி லெவல் வந்து கம்மி ஆகிட்டே தான் வந்து போகும். எப்படா வந்து இந்த வேலையை முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதே மாதிரி வேலை மேலே ஒரு வெறுப்புமே வந்துடும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேலையை பிடிச்சி செய்யுங்க. எப்படி செஞ்சால் உங்கள் உடம்புக்கு வந்து அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து வந்து செய்யுங்க.
நான் வந்து இப்படி தான் வந்து பண்ணுறேன். காலையில் வந்து ஒரு 10 மணி 11 மணிக்கு ஸ்டிச் பண்ண வரேன்னா ஒன்று கட்டிங் முதல் நாள் போட்டிருப்பேன், இல்லைன்னா வந்து ஸ்டிச் பண்ண வந்ததுக்கப்புறம் தான் வந்து கட் பண்ணுவேன். கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணினதுக்கப்புறமேலே எனக்கு இருக்கிற டைமிங்கில் 1 மணி 2 மணி வரையும் 2 ப்ளவுஸும் 3 ப்ளவுஸும் அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கூட வந்து நான் ஒரு சில டைம் வந்து தூங்கிடுவேன். மதியானத்தில் கொஞ்சம் படுத்து எழுந்திருக்கிறப்ப நம்ம திருப்பியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே வந்து ஃபீல் ஆகும். அதே மாதிரி நமக்கு அந்த பேக் பெயின் வந்து அதிகமாக இருக்காது. ஷோல்டரு பேக் பெயின் இது மாதிரி வந்து அதிகமாக இருக்காது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து ஒரு டீ டைமுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை இடையிலையே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு இருக்கிற மீதி இருக்கிற டைமும் நமக்கு வந்து புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா ஒரு எனர்ஜியாக இருக்கும். அப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் வந்து ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் தைக்கலாம். அப்போ வந்து நமக்கு ஒரு நாளைக்கு தாராளமாக வந்து 7-8 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதே மாதிரி தைச்சி முடித்ததுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கையோட நைட்லேயே வந்து நைட்டு வந்து நம்ம முடிக்கிறப்பயே வந்து ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொக்கியும் கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த வேலை இன்னையோட முடிஞ்சு போயிடும். அடுத்த நாள் வேலையோடு வந்து தொடராது. அதுக்காக தான் நீங்கள் என்றைக்கு வந்து வேலை எடுத்தாலும் சரி, இன்றைக்கி ஒரு வேலையை எடுக்கிறீங்க, இன்றைக்கி இத்தனை வேலை அப்படின்னா அந்த அத்தனை வேலையும் அன்னைக்குள்ளாரையே முடிச்சிருங்க. அதோட பெண்டிங் வந்து திருப்பவும் நாளைக்கு வந்து வைக்காதீங்க. அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது அடுத்த நாள் வேலையுமே நமக்கு வந்து பாதிப்பாக இருக்கும். நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எல்லாமே நைட் வந்து உட்காந்து கொக்கி கட்டி எடுத்து வச்சுருவேன். அப்படி நம்ம எடுத்து வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வேலையும் வந்து முடியும். ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ் தைக்கும் போதும் நான் வந்து கொக்கி கட்டிகிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா அது நமக்கு டைமிங் தான் அதிகமாகும். அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்து ப்ளவுஸ் தைக்கும் போதும் வந்து கட்டிங்கும் போட்டுட்ருக்க மாட்டேன். ஒன்று வந்து கட்டிங் வந்து நைட்டே பண்ணிடுறது, அப்படி இல்லைன்னா காலையில் வந்து இன்றைக்கி ஒரு 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸு 7 ப்ளவுஸு எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறோமோ அத்தனை ப்ளவுஸுக்கு உண்டான கட்டிங்கையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டிச் பண்ண உட்கார்றது. ஸ்டிச் பண்ண உட்காந்துட்டேன் அப்படின்னா ஃபுல்லாக ஸ்டிச்சிங் ஒர்க்கு மட்டும்தான், இடையில கொக்கி கட்டுற வேலை எதுவுமே கிடையாது. சப்போஸ் வந்து நமக்கு கரண்டு போயிடுச்சு அப்படின்னா வந்து அந்த ஒர்க்கை நான் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னாலாம் பண்ண மாட்டேன். நைட்டு வந்து இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறப்ப எனக்கு நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து படுக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா என்னோடய டைலரிங் ஷாப்பை க்ளோஸ் பண்ணுற டைம் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ஒரு 10 மணி 10:15 அந்த டைம் வந்து ஆயிரும். எனக்கு அந்த டைம் வரையுமே ஒர்க் வந்து சரியாக தான் இருக்கும். இதுவே நம்ம மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் ஒரு 10 o'clock இல்லை 8 o'clock வரையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஸ்ட் எடுக்காமல் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்பவும் வந்து டயர்டாயிரும், நம்மளால் வந்து முடியாது.
இப்போ ப்ளவுஸோட முக்கால்வாசி ஒர்க் வந்து முடிஞ்சுது. இதில் எதுவுமே நான் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணி காட்டல, எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கிறேன். அதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் வந்து லைவில் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கேன். லைவில் கட்டிங் ஒர்க்குமே நான் வந்து உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவர்லாக்கும் கையோட வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து ஓவர்லாக் போடுறது ஷோல்டருக்கும் பட்டிக்கும் வந்து போட்டுக்குவேன். அடுத்தது ரெண்டாவது டைம் தான் வந்து நம்ம கைக்கு மட்டும் வந்து போட்டுட்டு நம்மளோட மார்பு சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு இது எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு கீழே வரையும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு சேம் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே அளவில் தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு டேப் அப்படிங்கிறதே வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறது மட்டும்தான். நம்ம வந்து ஓரளவுக்கு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் இல்லை ஒரு 10 இயர்ஸ் அந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாவே நமக்கு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப எந்தெந்த இடத்துல கரெக்ஷன் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். மிஸ்டேக் வராமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். ஏன் மிஸ்டேக் வருது, எதனால் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் பெருசாக மிஸ்டேக் எதுவுமே வந்து வராது. ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரெண்டு பக்கமே நான் வந்து சைடு வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்கோல் சைடு ஜாயின் பண்ணும்போது ப்ளஸ் போட்ட மாதிரி வர்றது கிடையாது. மார்பு சுற்றளவும் அந்த ஆம்கோல் சுற்றளவு அது ரெண்டுமே வந்து ஒன்று போல் வர மாதிரியே இருக்கிறது கிடையாது. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் மட்டும்தான். நம்ம ப்ளவுஸ் கட்டிங் வந்து கரெக்டாக போட்டோம் அப்படின்னாவே நம்ம வந்து ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். அதனால் நீங்கள் ப்ளவுஸ் கட்டிங் வந்து கரெக்டாக வந்து போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் டாட் வந்து போட்டுடலாம். பேக் டாட் வந்து நமக்கு பிடிக்கிறப்ப எவ்வளோ அளவு வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வச்சு பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஆர்டர் வைஸாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒன்று தைக்கும் போதே அடுத்தது எதை தைக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இதை தைக்கலாமா, அடுத்து அந்த பீஸை தைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து தைக்காதீங்க. ஏன்னா டைமிங் வந்து அதுலேயே நமக்கு வந்து அதிகமாயிரும். அதுக்காக தான். அதே மாதிரி கட் பண்ணி முடிச்சுட்டு கையோட எல்லாத்துக்குமே வந்து நூலை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் தனித்தனியாக நூல் துளவிட்டு இருந்தோம் அப்படின்னா அதோட டைமிங்குமே வந்து அதிகமாகும். அதுக்காக தான் ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை எப்படி செஞ்சால் நேரத்தை மீதிப்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து பார்த்து நம்ம வந்து செய்கிறப்ப கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சக்ஸஸ் பார்க்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 5 ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னாலே வீட்டிலேருந்து நமக்கு ஒரு அரை மணி நேரமே வந்து போதும் ஒரு ப்ளவுஸ்க்கு. ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல நம்ம வந்து கட்டிங் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் வச்சுக்கிறோம். ஒரு 3.5 மணி நேரம்னா 4 மணி நேரம், அதில் வந்து கொக்கி கட்டுறதுக்கு ஒரு அரை மணி நேரம், ஒரு 5 மணி நேரம் மொத்தமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப நம்ம ஒரு 500 ரூபாய் நமக்கு வந்து இன்கம் வருது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இந்த தொழில் நமக்கு வந்து பெஸ்ட்டாக தான் இருக்கும். எனக்கு என்னோடய தொழில் எப்பயுமே பெஸ்ட்டு. எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சி தான் நான் இந்த வேலையை செய்கிறேன். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா கம்ப்ளீட்டாக வந்து எல்லா ப்ளவுஸில் இருக்கிற ஒர்க்குமே வந்து முடிச்சாச்சு. இதுதான் இதோட அவுட்லுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.